நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் ஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, ஆண்டவனாலும் அரசாங்கத்தாலும் உங்களுடைய வீடு தேடி வரப்போகும் இந்த கஜானான்னு சொல்லக்கூடிய கல்லாப்பட்டி, ஆமாங்க, உங்களுடைய கல்லாப்பட்டி நிறையும் தருணம் இது. பிறக்கப் போகும் tamil puthandu மூலமாக உங்களுக்கு கிடைக்கப் போகும் பலனை பற்றி பார்க்க போறோம். முக்கியமா தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு 3 கிரக peyarchi நடைபெறப்போது. அந்த 3 கிரக பெயர்ச்சியினுடைய பலன்களை தெள்ள தெளிவாக பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. இல்லை நம்ம சேனல் ஏற்கனவே விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு sani peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, tamil puthandu பிறக்க போதுங்க. குரோதி வருடம் முடியுது ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு விஸ்வாசுவ தமிழ் வருடம் பிறக்குது. இந்த விஸ்வாசுவ அப்படின்னா என்ன அர்த்தம்னா உலக நிறைவு, மக்கள் நிறைவு அப்படின்றது அர்த்தம். ஸோ கண்டிப்பா எந்தெந்த விஷயத்தில் உங்களுடைய வாழ்க்கையில குறையாக இருக்குதோ அந்த விஷயம் நிறைவாகும் நிச்சயமான முறையில். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ குறிப்பிட்டு துலாம் ராசியில சுவாதி நட்சத்திரம் tamil puthandu பிறப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா ராகுக்குரிய நட்சத்திரம் இந்த சுவாதி. ஸோ பல நபர்களுக்கு பல ராசினருக்கு இந்த லௌகீக வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய இல்லற வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் பூர்த்தி செய்யக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்கும். குறிப்பிட்டு Viruchigam கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? ஸோ kettai nachathiram புதன் பகவானுக்குரிய நட்சத்திரம். புதனுக்கும் ராகுக்கும் ஒரு நட்பு எப்பொழுதுமே உண்டு. ராகுவும் புதனும் ரொம்ப ரொம்ப நட்பு கிரகங்கள் தான். அதனால கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பா பல காரியத்தில் பச்சை கொடி காட்டப்படும். ஸோ பல காரியங்கள்ல தடையின்றி உங்களுக்கு முழுமை அடையும். அதுல என்னென்ன காரியம் அப்படின்னா, விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு இந்த வருடத்துல மிக முக்கியமா நான் சொல்லக்கூடியது உங்களுடைய நட்சத்திராதிபதி, அதாவது கேட்டை நட்சத்திர அதிபதி யாரு? புதன். அந்த புதன் 5ஆம் வீடான மீனத்தில் இருக்கும் பொழுது இந்த வருடம் பிறக்குது. ஸோ மீனத்துல புதன் இருந்தா அந்த நீசம்னு சொல்லுவாங்க. ஆனா அங்க சுக்கிரனும் சனியும் சேர்ந்திருக்கிறார்கள். அது உச்ச சுக்கிரன், ஓகேங்களா? அப்போ கண்டிப்பா காதல் கைகூடும். முதல் விஷயம், காதலுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் இருக்குது. காதலால சில நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். காதல் கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. விரும்பிய நபரை கரம் பிடிக்க வாய்ப்புண்டு. இல்லைங்க கணவன் மனைவி ஏற்கனவே நாங்கள் பிரிஞ்சு இருக்கிறோம் அப்படின்னா அந்த காதல் அதிகப்படியாகும். காதலுடைய வெளிப்பாடு மூலமாக மீண்டும் ஒன்று சேர்வீர்கள். காதல் அந்யோன்யம் தம்பதியருக்கு இடையே அதிகமாகும். ஆக மொத்தம் கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவ கணவன் மனைவிக்கு ரொம்ப ரொம்ப ஒரு யோகமான ஒரு நேர காலகட்டம். மீண்டும் இல்லற வாழ்க்கை நல்லறமாக உங்களுக்கு அமையும். சரிங்களா? ஸோ இரண்டாவது, கண்டிப்பா அந்த குழந்தை பாக்கியம் சொல்லுவாங்க. குழந்தை பாக்கியம் பெறதுல ஏதோ ஒரு சிக்கல், ஏதோ ஒரு உடல்நிலை குறைபாடு, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு.
ஸோ ஏதோ ஒரு தோஷங்கள் இருக்கு அப்படின்னா கூட இந்த வருடம் தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு அந்த தோஷங்கள் நிவர்த்தி செய்யப்படும். காரணம் என்ன அப்படின்னா, அந்த 5ஆம் வீட்டுல ராகு இருக்குந்தார் இல்லையா, அவரு ஏப்ரல் 14 தமிழ் புத்தாண்டுனா மே மாதம் peyarchi அடைஞ்சு 4ஆம் வீடான கும்பத்துக்கு வந்துடுறாரு. அப்ப 5ஆம் வீட்டை விட்டு விலகிடுறாரு இந்த ராகு பகவான். ராகு தடை புத்திர பாக்கியத்தை விட்டு விலகுது. அப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போல பிள்ளைகள் பிரிந்து இருக்கிறாங்க, உங்களுடைய பிள்ளைகள் உங்க பேச்சை கேட்கல, அவங்க இஷ்டத்துக்கு அவங்க வாழ்க்கை நடத்திட்டு இருக்காங்க, பிள்ளைகளால ஒரு மனக்கவலை மன வருத்தம் அப்படி இருந்தா அது கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு அது தீரும். பிள்ளைகளை நினைத்து நீங்கள் வருத்தப்பட்ட அந்த காரியம் சரியாகி பிள்ளைகளோடு மீண்டும் நல்ல ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ்வீங்க. அதுல இருந்து மாற்று கருத்து இல்லை. ஸோ அடுத்தபடியா சனி பகவான் அங்க போய் அமர்ந்திருக்கிறார். எப்போ தமிழ் புத்தாண்டுக்கு முன்னாடியே மார்ச் 29 கும்ப ராசிலிருந்து மீன ராசிக்கு போயிட்டார். அது 5ஆம் வீட்டுல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அப்போ உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு வேலை கிடைக்கும், பிள்ளைகளுக்கு ஒரு குடும்பம் அமையும். சரிங்களா? ஸோ கண்டிப்பா கல்யாணம் முடித்தவர்களுக்கு வேலை ரீதியான ஒரு மாற்றம் ஏற்படும். இதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஓகேங்களா? ஸோ அடுத்தபடியா அந்த 5 சனி இருக்கிறார் இல்லையா, அப்போ தெய்வங்களுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் ஒரு வேண்டுதல் வச்சிருக்கீங்கன்னா செஞ்சு முடிச்சிருங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல தவறான பழக்க வழக்கம், தவறான சேர்க்கை அப்படி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் வரும். கொஞ்சம் கவனத்தோட நீங்க இருந்துங்க இந்த கேட்ட நட்சத்திரக்காரங்க. இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மிக முக்கியமா நான் சொல்லக்கூடியது தெய்வ அருள். ஏன்னா 5ஆம் வீடுன்றது தெய்வங்களை, குல தெய்வத்தை காட்டக்கூடிய ஒரு வீடு. அதனுடைய அடிப்படையில் கண்டிப்பா உங்களுடைய குலதெய்வம் பரிபூர்ணமான முறையில் உங்களுக்கு அருளை கொடுக்கும். ஒரு 3 விஷயத்துல உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அதை யார் தடுத்தாலும் கண்டிப்பா அது நடக்கும். அந்த 3 விஷயம் என்னென்னங்கன்னா, முதல்ல வேலை. கேட்ட நட்சத்திரக்காரங்க இந்த வேலையில யோகம் உண்டு. இல்ல வேலையில சம்பள பாக்கி இருக்கா அது வந்து சேரும். வேலையில அந்த பிஎஃப் பணம், இன்சூரன்ஸ் பணம் போன்றவை இருக்கா அது வந்து சேரும். வேலையில ஒரு சம்பளம், ஒரு வேலை பெர்மனண்டா இருக்கிற நிரந்தரமான ஒரு வேலையாக அது மாறும். வேலையில இருந்த ஒரு போட்டி பொறாமை போன்ற விஷயங்கள் ஆகும். ஆக மொத்தம் அந்த வேலைன்ற ஒரு விஷயத்தால நீங்க எதிர்பார்த்த ஒரு நன்மை கண்டிப்பா நடக்கும். ரெண்டாவது, காதல் யோகம், கல்யாண யோகம் கண்டிப்பா இருக்குது. சரிங்களா? டூ வீலர் வண்டி வாகனம், ஆசைப்பட்ட ஒரு பொருள், ரொம்ப நாள் ஆசைப்பட்ட இந்த பொருளை நான் என்னோட வாழ்க்கையில் நான் வாங்கிட மாட்டேனா அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த பொருள், அல்லது சொந்தமான ஒரு வீடு வாங்கக்கூடிய கட்டக்கூடிய யோகம் உண்டு. மூன்றாவது, இந்த டிகிரி போன்ற பட்ட படிப்பு அரியர் வச்சு அது ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னா அது கம்ப்ளீட் ஆகும். கலைத்துறையில் சாதிக்க வாய்ப்பு உண்டு. புதுசாக ஏதோ ஒன்று படிக்கிறதுக்கோ இல்லை கற்றுக்கிறதுக்கோ சான்சஸ் இருக்கு. அது வேலை நிமித்தமா தொழில் நிமித்தமா கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த மூணுக்குமே யோகங்கள் இருக்கு. இதையும் தாண்டி பூர்வீக சொத்துக்களை உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும் அந்த தெய்வ வழிபாட்டின் மூலமாக, வாழ்க்கை துணை மூலமாக கிடைக்கிறது, உறவில் மாமன் வழி உறவு மூலமாக சில விஷயங்கள் கிடைக்கிறது. இதெல்லாம் ஆண்டவன் மூலமாக, தெய்வ அருள் மூலமாக உங்களுக்கு கிடைக்க போகுது, நடக்க போகுது. இதற்கு அடுத்தபடியா இந்த பக்கம், அதாவது ராகு எப்படி மீனராசிலிருந்து கும்பராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறாரோ இந்த பக்கம் அதே போல கேதுபான் peyarchi ஏற்படுகிறார். ஸோ கேதுவான் எங்க போறாரு? உங்களுடைய விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரத்துக்கு 11ஆம் வீடான கன்னியிலிருந்து 10ஆம் வீடான சிம்மத்துக்கு போறாரு. சிம்மத்திற்கு அதிபதி சூரியன். அப்போ அரசாங்க வழியில் எதையெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்தீங்களோ அது எல்லாம் நடக்கும். ஸோ சூரியனுடைய வீட்டில் கேது போய் அமர்ந்தா ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட, இந்து அருள் சம்பந்தப்பட்ட ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஒரு வேலை வாய்ப்பு, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்பு. படிச்சு முடிச்சுட்டீங்க, நல்ல எஃபெக்ட் போடுறீங்க, படிச்சு முடிச்சவங்களுக்கு அந்த படிப்புக்கு ஏற்ற ஒரு அரசாங்க உத்தியோகம் பெறுவதில் ஒரு முயற்சி, அந்த முயற்சியில வெற்றி கிடைக்கும். பொதுப்பணித்துறை, உணவு சம்பந்தப்பட்ட துறை, மருத்துவத்துறை, இந்த துறைகளில் கண்டிப்பா கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு லாபம் உண்டு, நிரந்தரமான ஒரு வேலை உண்டு, அரசாங்கத்தின் மூலம் ஒரு வருமானம் உண்டு. குறிப்பிட்ட இந்த நீதித்துறைன்னு சொல்லக்கூடிய கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருந்தால் அந்த வழக்குகளில் தீர்ப்பு உங்களுக்கு சாதகம் முடிஞ்சு அது ஒரு நன்மைகள் உண்டு. ஸோ எப்படியாக இருந்தாலும் அரசாங்கத்தின் மூலமாக ஏதாவது ஒரு நன்மை உங்களுக்கு கிடைக்க போது கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ஒன்று வீடு அலர்ட் ஆகலாம், அல்லது கவர்மெண்ட் இருந்து ஒரு லோன் கிடைக்கலாம், அல்லது பதவி வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் கிடைக்கலாம் போன்ற விஷயங்கள் நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும். கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு அரசாங்கத்தின் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் கண்டிப்பாக நடந்தே தீரும். ஸோ அரசாங்க வழியில் ஏதாவது ஒரு விஷயத்த லாபத்தை நீங்கள் பார்ப்பீங்க. இன்னும் உங்களுக்கு வேலை கிடைக்கும், அல்லது உங்க கூட பிறந்தவங்களுக்கு, அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கு, அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு, இப்படி ஏதாவது ஒரு வழியில் அரசாங்கத்திலிருந்து கால் காசுனாலும் நீங்கள் பார்ப்பீங்க, அனுபவிப்பீங்க, அது உறுதி. சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியாக செவ்வாய் நீச நிலையிலிருந்து இந்த வருடம் தொடங்குது. செவ்வாய் கடகராசியில் இருக்கிறார். ஸோ விருச்சிகத்திற்கு உங்களுக்கு 9ஆம் வீடாக அமையுது. அதுவும் கேட்ட நட்சத்திரத்துக்கு அதிபதியான புதனுக்கு செவ்வாய் பகை கிரகம். அது தெளிவாக புரிஞ்சுங்க. புதனுக்கு செவ்வாய் பகை கிரகம். அதனால செவ்வாய் நீசம் அடைகிறதுனால ஒரு நன்மை உங்களுக்கு உண்டு. எதிரி கடன் நோய் பிரச்சனை குறையும். ஓகேங்களா? அதில் தைரியமாக நீங்கள் இருக்கலாம். ஸோ எதிரி கடன் நோய் பிரச்சனை கண்டிப்பாக குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நோய் பிரச்சனையும் போலீஸ் கேஸ் பிரச்சனையும் குறையும், அதுக்கு சான்ஸ் இருக்குது. நிலத்தகராறு தீரும், கூட பிறந்தவங்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் குறையும். அதுக்கு அடுத்தபடியாக குரு பகவான் உங்களுடைய விருச்சிகத்திற்கு நேரடி 7ஆம் இடம் ரிஷபத்தில் இருந்தவர் மே மாத peyarchi அடைஞ்சு மிதுனத்துக்கு போறார். அது 8ஆம் வீடு. இந்த 8ஆம் வீடுன்றது சேவையை குறிப்பது, ஆயுளை குறிப்பது, எதிர்பார்க்காத வம்பு வழக்கு பிரச்சனையை குறிப்பது. அப்போ கண்டிப்பா விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்த நீங்க வம்பு வழக்கு பிரச்சனை சந்திக்கக்கூடிய, அதாவது நீதித்துறையா இருக்கலாம் அல்லது காவல்துறையா இருக்கலாம், சரிங்களா? அதே போல நோய் பிரச்சனை சந்திக்கக்கூடிய மருத்துவத்துறையா இருக்கலாம். ஸோ இந்த 3 துறைகள்ல உங்களுக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னா அந்த 3 துறைகள்ல சம்பள உயர்வு, ப்ரொமோஷன், பெர்மனன்ட், இடமாற்றம் கண்டிப்பா நீங்க எதிர்பார்த்து நடக்கும். இல்லை இந்த 3 துறைகளில் நான் வேலை வாய்ப்புக்கு நான் ட்ரை பண்றேங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். இல்லை இந்த 3 துறைகளில் நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன்னா அந்த படிப்பு கம்ப்ளீட் ஆகி படிப்புல நல்ல ஒரு மார்க் ஸ்கோர் பண்ணுவீங்க. ஓகேங்களா? இல்லை இந்த 3 துறைகள் சம்பந்தப்பட்ட தொழில் நான் பார்க்குறேன்னா அதுல ஒரு புதுசாக ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கும், புதிய ஒரு லாபங்கள் கிடைக்கும். ஸோ ஆன்மீகம் சேவை பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அதுல கௌரவமும் பெயர் புகழ் பட்டமும் கிடைக்கும், புதிய பொறுப்புகள் கிடைக்கும். ஸோ 8இல் குரு வரும்போது இந்த புதையல் யோகம், அதே போல வாழ்க்கை துணையின் மூலமாக யோகம், இந்த 2 யோகம் உண்டு. ஸோ குறுக்கு வழியில ஒரு பண லாபம் ஆக்குறது, இந்த புதையல் யோகம் சொல்லக்கூடிய தங்க யோகமும் வாழ்க்கை துணையின் மூலமாக பண லாபம் வரக்கூடிய யோகமும் உண்டு.
ஸோ குறிப்பிட்டு அரசாங்கம், அது மத்திய அரசாங்கம், சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஏதாவது ஒரு பெனிஃபிட் நீங்கள் பெறுவீங்க. ஸோ இதுக்கெல்லாமே சான்சஸ் உண்டு. ஆக மொத்தம் விருச்சிக ராசி கேட்டடிச்சல் பிறந்த உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் 11ஆம் இட கன்னியை விட்டு கேது விலகுறாரு, லாபஸ்தானத்தை விட்டு கேது விலகுறாரு தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு. ஸோ அதனாலேயே அதிர்ஷ்ட கதவுகள், அது லாப கதவுகள் உங்களுக்காக திறக்கப்படும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்க வீட்டுக்கு வீடு தேடி வரப்போகும் கல்லாப்பட்டி சொல்லக்கூடிய கஜானா கண்டிப்பா நிறையும். அதுல எந்த சந்தேகம் இல்லை. நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், தெய்வ வழிபாடுகள், குலதெய்வ வழிபாடுகள் தவறாம பண்ணுங்க. குறிப்பிட்டு சமூக சேவை, தொண்டு, சர்வீஸ் போன்ற விஷயத்துல ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். ரொம்ப ரொம்ப நல்லது. கோயில்களில் உளவார பணி செய்யுங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு மேலும் நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? ஸோ நல்லது. நாம் இன்றைய விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருந்த லைக் பண்ணும், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.